அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடத்துடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஏழாவது ராசி துலாம். துலாம் ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசிநாதன் சுக்கிரன் அவரு திரிகோணம் ஏறாரு, ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. சோ அது நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. சனியோட கூட்டணி வைக்கிறாரு இந்த மாதத்துல. பொதுவா ஐந்தாம் அதிபதி ஐந்திலே ஆட்சியோடு இருக்கிறது சிறப்பு. சனி வந்து நமக்கு முழு யோக கிரகம், அது ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது நல்ல பலன்களை தான் கொடுக்கும். இந்த மாதத்துல சுக்கிரனும் சனியும் இணைந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு ஃபேவரான நல்ல மாற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். இருப்பினும் சுக்கிரன் பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலையும் பிளே பண்ணுவார். ஆகவே இந்த ஐந்தாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல ஏதோ ஒரு விதமான கலக்கத்தையும் சேர்த்தே கொடுப்பாரு. அது நட்பு வீட்டுல இருக்கிறதுனால அது நம்மள பெரிய அளவுல பாதிக்காம அப்படியே நம்மள சேஃப்டி பண்ணி அப்படியே மூவ் ஆன் பண்ணிடும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். அடுத்து இந்த மாதத்துல புதன் நமக்கு பாக்கியாதிபதி விரையாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு. அவர் இந்த மாதத்துல மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பாரு. கரெக்டா நான்காம் தேதி இரண்டாம் இடத்துல இருந்து டிரான்சிட் ஆகி மூன்றாம் இடத்துக்கு போயிடுவாரு. அதே போல இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் ஒரு இடப்பெயர்ச்சி பண்ணி நம்முடைய ராசிக்கு மூணுல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. புதனும் நமக்கு இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்காரு. ஏன்னா வந்து புதன் வந்து நமக்கு பாதி சுபர் பாதி அசுபர். விரையாதிபதி மூணுல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம். அதே போல பாகியாதிபதி கேந்திரம் ஏறுறது நல்லது. சோ இந்த ரெண்டு காம்பினேஷனுமே இந்த மாதத்துல இருக்கு. அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. அடுத்து சூரியன், லாபாதிபதி சூரியன் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. பொதுவா சூரியன் மூணுல இருக்கும்போது பலம் அடைவார். முதல் பதினான்கு நாட்கள் சூரியன் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. கரெக்டா பதினான்காம் தேதி சூரியன் பயிற்சியாகி நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு போவாரு. லாபாதிபதி கேந்திரம் ஏறுறது பொருளாதார ரீதியா சிறப்பு. ஆனா மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்தி செயல்படணும். அடுத்தது ஆறாம் இடத்துல வழக்கம் போல ராகு. ராகு பொதுவா ஆறுல இருக்கிறது சிறப்பு தான். ராகுவால பெருசா குற்றம் இல்ல. கேது விரயத்துல இருக்காரு. விரய கேது வந்து தொடர் விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். விரய கேது அதையும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். செவ்வாய் இந்த மாதத்துல பத்தாம் இடத்துல வக்ரத்துல இருப்பாரு. கரெக்டா இருபத்தி ஓராம் தேதி வக்ர பயிற்சி பண்றாரு. அது ஒரு முக்கியமான பயிற்சி அந்த மாதத்துல பார்க்கப்படுது. செவ்வாய் வந்து பின்னோக்கி நம்முடைய ராசிக்கு பாகியஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதையும் நம்ம இந்த மாதத்துல கொஞ்சம் மெயினா பார்க்கணும். குரு அஷ்டம குருவா நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்ரத்திலே இருக்காரு. சோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜனவரி மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். எனவே இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சார்ந்த விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் சிந்தனை ஓட்டத்தை அதிகமா கொடுக்கும். அதுலயும் சனியும் பஞ்சமாதிபதி பஞ்சமத்திலே இருக்கிறதுனால அதுல ஒரு மாதிரி கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி ஏற்படுத்தி அதுக்கு ஒரு தெளிவெல்லாம் அடைய வைக்கும். ஒரு மாதிரி மனநிலையில ஒரு விதமான குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தியும் இந்த மாதத்துல கிடைக்கும். சோ அதுதான் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு பியூட்டியான விஷயமே. சுக்கிரன் வந்து நிறைய சிந்தனை ஓட்டத்தை கொடுத்து அப்படியே குழப்பி குழப்பி நம்மளை தெளிய வைப்பாரு. சனி பகவான் வந்து நமக்கு பெருசா பாதகம் வராம நமக்கு ஆல்ரெடியே வந்து பார்த்தோம்னா இப்ப நான் சொன்ன காரகத்துவங்கள்ல ஒரு மாதிரி கொஞ்சம் இனிமையும் கசப்பும் அப்படியே கலந்து போயிட்டு இருக்கும். ரொம்ப ஃபேவர்னு எடுத்துக்க முடியல, ரொம்ப ஜீரோன்னு எடுத்துக்க முடியல, அப்படியே கொஞ்சம் கலந்து கலவையா போயிட்டு இருக்கு. இப்போ அந்த சிந்தனை அப்படியே எழுச்சி பெற்று நிற்கும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாகியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம், காதல் உறவு, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் யோசனையை அதிகப்படுத்தி அதுக்கு ஒரு தெளிவு அடைய வைக்கும். அதே போல சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபதி பஞ்சமஸ்தானத்துல போகும்போது பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்களை கொடுக்கறது வாய்ப்புகள் அதிகம். அதே போல பிள்ளைகளால ஏதாச்சும் கலக்கம், வருத்தம், ஏதோ ஒரு விதமான தேவையற்ற செலவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணிக்கணும். பஞ்சமாதிபதி பஞ்சமத்திலே இருக்கிறதுனால நிலைமைகள் நம்மளோட கண்ட்ரோலை மீறி போகாது, எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோல்குள்ளேயே இருக்கும். சோ அதுதான் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா புதன் மூன்றாம் இடம், நான்காம் இடம் இந்த இடங்கள்ல இருப்பாரு. பொதுவா வந்து புதன் விரையாதிபதி, அவர் மூன்றாம் இடத்துக்கு வரும்போது குறுகிய கால பயணங்களை மேற்கொள்ள வைப்பாரு. இந்த நேரத்துல ஏதோ ஒரு இடத்துக்கு அப்படியே டிராவல் பண்ணிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ அப்படின்னா உறவினர்களை சந்திக்கிற அது சார்ந்த விஷயமாவோ ஏதோ ஒரு விதமான சின்ன டிராவலிங்கை மேற்கொள்ள வைப்பாரு. அதே போல இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில விரைய செலவுகளை கொடுப்பாரு. மூத்த சகோதரத்துவத்தால லாபத்தை கொடுப்பாரு. மேலும் இளைய சகோதரத்துவம், மூத்த சகோதரத்துவம் இவர்களுடைய ஒத்துழைப்பையும் சேர்த்தே கொடுப்பாரு. ஏன்னா வந்து புதன் பாகியாதிபதி, அவர் வந்து மூன்றாம் இடத்துல இருந்து பாகியஸ்தானத்தை பார்ப்பாரு. ஆகவே இளைய சகோதரத்துவம், மூத்த சகோதரத்துவம் இவர்களால ஒரு விதமான ஆதாயத்தையும் கொடுப்பாரு. அதே சமயத்துல ஒரு விதமான விரைய செலவுகளையும் கொடுப்பாரு. சோ அந்த ரெண்டு காம்பினேஷனுமே கொடுக்குறாங்க. அடுத்தது சூரியன் இந்த மாதத்துல செகண்ட் ஹாஃப்ல நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடும். எனவே இந்த மாதத்துல தாய் தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை பார்த்தோம்னா இந்த மாதத்துல மூன்றாம் இடம், நான்காம் இடம் இந்த இடங்களை கனெக்ட் பண்ணுது. அதே போல நான்காம் இடத்துக்கு சூரியன் டிரான்சிட் ஆகுது. மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பார்த்தோம்னா புதனும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் இருக்கு. எனவே தாய் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவர்கள் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து கவனம் செலுத்தி செயல்படணும். நான்காம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால மனமானது அமைதி அடையாம ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விதமான ப்ரெஷர் நம்மள அப்படியே புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நமக்கு தேவையில்லாத மன உளைச்சலை சேர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். எனவே தேவையில்லாத விஷயங்களை மூளைக்குள்ள அப்படியே போட்டு ரொம்ப யோசிச்சு குழப்பிக்க கூடாது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே போல சூரியன் நான்காம் இடத்துல இருக்கும்போது உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். ஹெல்த் வைஸா கொஞ்சம் கேரிங் இந்த மாதத்துல வேணும். அதே போல விரயஸ்தானத்துல கேது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தல, கையில பணமே நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். பொருளாதார ரீதியா நிறைய விரய செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு கடன் சுமை இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருந்தா கடன் சுமையை கொடுத்து அந்த கடனை கட்ட வைப்பார். இந்த டைமிங்ல வரக்கூடிய பணம்லாம் கடன் கட்டுறதுலயே போகும். சோ அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் தான். இருப்பினும் இதை வந்து நம்ம சுப மாற்றமா எடுத்துக்கலாம். எதனால சுப மாற்றம்னு சொல்றோம்னாக்கா, ஆல்ரெடி நீங்க எப்பயோ வாங்கின கடனை இப்ப கட்டிட்டு இருப்பீங்க. இந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளில வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால இதை நம்ம சுப மாற்றமாவே எடுத்துக்கலாம். இருப்பினும் நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீனை பண்றதுக்கு, நம்முடைய அத்தியாவசிய தேவைகளை பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி டிராவல் பண்ணணும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டு பயனுள்ள செலவுகளை மட்டும் நீங்க மேற்கொள்றது சிறப்பு. மற்றபடி கடன் சுமையிலிருந்து வெளில வரதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இந்த உடல் ஆரோக்கியம் ரீதியா ஒரு மாதிரி கவலையை ஏற்படுத்தி இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கும். அதுவும் இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ்ஸான விஷயமா இருக்கு. அதே போல ராகு ஆறுல இருக்கும்போது இந்த போட்டி, பொறாமை இது சார்ந்த விஷயம்லாம் டோட்டலா குறையும். நம்மளை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காவே விலகிடுவாங்க. நமக்கு இருந்த போட்டிகள் ஆட்டோமேட்டிக்காவே விலகிடும். ஸோ அதெல்லாம் நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ்ஸான விஷயம். அடுத்தது நம்முடைய தொழில் உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ரெண்டு ஏழுக்குரியவன். அவர் வந்து நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்ரமா இருக்காரு, நீச்சமா இருக்காரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் இருக்கு. செவ்வாய் பத்துல இருக்கும்போது பணிச்சுமை அதிகமா இருக்கும். நிறைய பேர் வந்து உத்தியோகம் தொழிலை மாற்றம் செய்யலாமான்னு யோசிப்பாங்க. மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பிடிச்ச மாதிரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வருது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படணும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. ஏதாச்சும் மாற்றம் செய்யலாமா, அப்படின்னா ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இது சார்ந்த யோசனைகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணி இருக்கிற விஷயத்த நல்லா பெஸ்டா பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு பெஸ்டான ரிசல்ட்டை பெற்றுக் கொடுக்கும். அதே போல செவ்வாய் வந்து இந்த மாதத்துல வக்ர பயிற்சி நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பண்ணுவாரு. செவ்வாய் வந்து நமக்கு ஒரு முழு சுபரா வந்துடும். அது பாக்கியத்துல வக்ரமா இருக்கிறது குற்றம். எனவே நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. தந்தையாரோட பேசும் பொழுது இந்த பேச்சுவார்த்தைகளை நிதானம் இருக்கணும். அதே போல முதல் இருபத்தி ஒரு நாள் பார்த்தோம்னாக்கா செவ்வாயுடைய பார்வை நம்முடைய ராசியிலேயே பதியும். இது வந்து நம்ம ஃபீல்டுல இருக்கிற ப்ரெஷரை காமிக்குது. மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும். டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது, கொஞ்சம் அதிகமா ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம், இதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கலாம். உங்களுடைய ஷெட்யூல் எல்லாம் கரெக்டா பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி டிராவல் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சனி பார்வை ஏழாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேரிங் தேவைதான். அதுலயும் செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்ரமாயி நீச்சமாகிறாரு. எனவே வாழ்க்கை துணையால ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். வாழ்க்கை துணை பற்றிய சிந்தனை கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிட்டு வாழ்க்கை துணையை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. சனி பார்வை ஏழாம் இடத்துல இருந்தாலே அது ஒரு மாதிரி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை ஏதோ ஒரு விதமான கலக்கத்தை கொடுத்துருது. எனவே திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை நிதானத்தோட செயல்படுறது நல்லது. இருப்பினும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த கலக்கங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி நிவர்த்தி கிடைச்சிரும். ஏன்னா வந்து செவ்வாய் வந்து பாக்கியத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. எனவே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணையோட இருந்த கருத்து போராட்டம், வாழ்க்கை துணையோட இருந்த பிரச்சனை, குழப்பம், வருத்தம், கவலை இதெல்லாமே அப்படியே நியூட்ரல் ஆக ஆரம்பிக்கும். அதுவும் நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயமா இருக்கு. அடுத்த திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் சனி பார்வை ஏழுல இருக்கும்போது நிறைய வரன்கள் தேடுவாங்க. ஆனா நமக்கு பொருத்தமான ஜாதகம் கிடைக்காது. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த திருமண முயற்சி தள்ளி தள்ளி போகும். இது வந்து சனி பார்வை ஏழுல இருக்கும்போது இயற்கையா நடக்கிற விஷயம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து ஏழாம் அதிபதி பாக்கியத்துக்கு வராரு, அது நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் பண்ணும். எனவே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல இந்த திருமண முயற்சிகளை நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் சனி பார்வை பார்த்தோம்னாக்கா லாபஸ்தானம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம் இந்த இடங்கள் எல்லாம் பதியுது. எனவே நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கை, நம்முடைய பேச்சு வார்த்தைகள், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படணும். தேவையில்லாத விஷயங்கள்ல வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது. சனி பார்வையில ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆனிச்சுனாக்கா நாம ஒரு விஷயம் சொல்ல வருவோம், அதை ஆப்போசிட்ல உள்ளவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதை வேற மாதிரி எடுத்து நம்மளே ஒரு மாதிரி வருத்தப்படுத்துவாங்க. எனவே பேச்சு வார்த்தைகள் எல்லாம் நிதானம் இருக்கணும். அதே போல ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஒரு மாதிரி கவலை தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். ஃபேமிலி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இருப்பினும் சுக்கிரனோட இந்த மாதத்துல சனி சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதம் எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். ஓவராலா அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், ராகு, புதன் இந்த காம்பினேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல நிலையில டிராவல் பண்றாங்க. திடீர் விபரீத ராஜயோகம், புதனாதித்ய யோகம், ஸோ இந்த காம்பினேஷனும் வருது. புதனாதித்ய யோகம் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் சிறப்பு. அது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கல்வி சார்ந்த வகையில ஒரு சில நல்ல முயற்சிகளை மாணவ மாணவிகள் எடுப்பாங்க. எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயத்த மைண்ட்ல போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்க கூடாது. செவ்வாய் பார்வை ஜென்மத்துல இருக்கு. அதனால மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும் இந்த மாதம். அது ஜாப், பிசினஸ், நம்முடைய குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, இப்படி ஏ டு இசட் ஏதோ ஒரு விஷயத்தினால ரொம்ப ஹை ப்ரெஷர் இருக்கும். இந்த ப்ரெஷரை ரொம்ப நீங்க அதிகப்படுத்திக்க கூடாது. நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, ஃப்ரீயா டிராவல் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபுளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபுளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு சேனல்ல பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான் எல்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.